அனைவருக்கும் முதல் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து,
மைக்கில் ரெக்கார்ட் போட்டுருக்கல சுத்தமாக.
இயல்புலி கோலோச்சு மன்னவ நாட்ட பெயலும் விளையிலும் தொக்கு என்கின்ற வள்ளுவருடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, நீதி வழுவாமல் ஒரு அரசு நாட்டில் இருக்குமேயானால் அது பருவ காலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பானதாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத் தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவருடைய பிறந்த நாள் என்று Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏறத்தாழ அவருடைய பிறந்த நாளை குறிக்கின்ற விதமாக எழுபத்தி ரெண்டு வகையான நிகழ்வுகளை நாம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தோம்.
இது பின்னாடி சொல்லியா எல்லாம் சொன்ன.
அதன் அடிப்படையில் அது பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, நலத்திட்ட உதவிகளாக இருந்தாலும் சரி, கண் சிகிச்சை முகாமாக இருந்தாலும், அது இரத்த தான முகாமாக இருந்தாலும், விளையாட்டு போட்டிகளாக இருந்தாலும், கருத்தரங்கமாக இருந்தாலும், இப்படி எல்லா விதத்திலும் அது அடங்கிட வேண்டும் என்கின்ற விதத்தில் அதை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் என்பது எழுபத்தி என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இதற்காக முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தினுடைய தோழர்கள், அனைத்து நிலையிலும் இருக்கின்ற இயக்கத்தினுடைய தோழர்களுக்கு ஒரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முதலில் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதில் முத்தாய்ப்பான துவாக்குடியில் நடைபெறுகின்ற நிகழ்வு நமது ஆற்றல்மிகு நகரமன்றத்தினுடைய தலைவர், நகர கழகத்துடைய செயலாளர் அண்ணன் காயம்பருடைய ஏற்பாட்டில் மிக எழுச்சியான முறையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் அனைவரையும் அவைத்தலைவர் அண்ணன் ஸ்டீஃபன் ராஜ் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற லலிதா தேவி, சந்திரசேகர், பூபாலன், பேபி அம்மாள், மோகன்ராஜ், ஜெயினுதீன் ஆலிம், வடிவேல், சவுந்தரராஜ், திவா, ராமானுஜம், கதிரவன், ஜெயந்தி, ஸ்னேகா, ரஹ்மத் கனி, உமல் ஹவியா, நர்மதா, மனோகரன், இந்திரா, ராஜபாண்டி, சரஸ்வதி உள்ளிட்ட பெருமக்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் கே என் சேகரன் அவர்களுக்கும், அண்ணன் செங்குட்டுவன் அவர்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கே எஸ் எம் கருணானன், அண்ணன் தங்கவேல் உள்ளிட்டோருக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் உமர்கான், சரவணகுமார், ஜெகதீசன், ராஜேந்திரன், செல்வராஜ், உமர் ஹத், அப்துல் கபூர், கருப்பையன், சதீஷ், கவியரசு, இளங்கோவன், தனபால், இளங்கோவன், ரத்னவேல், அண்ணாமலை, நல்லதம்பி, மகேஸ்வரன், அல்லிமுத்து, செந்தில்குமார், பழனிவேல் உள்ளிட்டோருக்கும் மற்றும் நகர அணியினுடைய அமைப்பாளர்கள் மற்றும் கழகத்தினுடைய முன்னாடிகள் முன்னோடிகள், பல்வேறு அணிகளை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள், இங்கே இன்னிசை கச்சேரியை நாங்கள் அழைக்கும் பொழுதுதான் தவறாமல் கலந்து கொள்கின்ற அன்பு சகோதரர் தலைமை கழகத்தினுடைய பாடகர் கென்னடி அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற நகர இளைஞனுடைய அமைப்பாளர் சகோதரர் செல்வம் உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கிற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமைந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கு இந்த நிகழ்விலே முத்தாய்ப்பாக நீங்கள் எப்படி நாங்கள் மட்டுமல்ல நீங்களும் சேர்ந்து ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற ஒருடைய உரை, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்கின்ற விதத்தில் எனக்கான ஒரு பெருமை என்பது நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற சொன்னால் என்னுடைய துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய tamilnadu பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் என்னோட அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களை நம் தொகுதி மக்களின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொகுதி மக்கள் என்று வரும்பொழுது நான் பல நேரங்களே பல கூட்டங்களை சொல்வதுதான். தமிழ்நாட்டில் நான் எந்த இடத்திற்கு சென்று கூட்டத்திலே நான் கலந்து கொண்டாலும் அங்கே கூட்டத்திற்கு முன்பு நின்று பேசுவேன். tiruverumbur தொகுதியில் மட்டும்தான் குடும்பத்திற்கு முன்பு நான் பேசுவேன் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வது வழக்கம். ஆக அந்த விதத்தில் என்னுடைய மிகப்பெரிய குடும்பமாக இருக்கின்ற tiruverumbur தொகுதி மக்கள் முன்பு நின்று உரையாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்றைக்கு என்னை பாராட்டுகிறார்கள், எனக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால் எனக்கான அந்த வாய்ப்பை வழங்கியவர்கள் இங்கே எதிராக அமர்ந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். அது இன்னும் நான் பெருமையோடு சொல்வேன். நாளை மே இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே ரெண்டு தான் கவுண்டிங் டே. அன்னைக்கு தான் வாக்குகள் எண்ணப்பட்ட நாள், அது நாளை. அந்த வாக்குகள் எண்ணப்பட்ட நாளில் ஏறத்தாழ நாற்பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றேன் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தவர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும். ஆக இந்த நான்கு ஆண்டுகளில் ஐந்தாவது ஆண்டு ஏழாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கின்ற சொன்னால் இந்த நான்கு ஆண்டுகளில் இந்த துவாக்குடிக்கு மட்டும் நாங்கள் செய்ததை உங்களிடம் நான் பட்டியலிட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். சாலை அமைக்கும் பணி, மழைநீர் வடிகாலுடன் சாலை அமைக்கும் பணி, குளங்கள் மேம்படுத்தும் பணிகள், குடிநீர் வசதி, பூங்கா மேம்படுத்தும் பணிகள், மழைநீர் வடிகால் மற்றும் சிறுபாலம் அமைத்தல், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கழிவுநீர் ஊர்தி வாகனம் கொள்முதல் செய்தல், திட்டக்கழிவு மேலாண்மை பணிகள் மற்றும் குடிநீர் பணிகள், பள்ளி கட்டிடம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல், மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடம் கட்டும் பணி, நூலகம் அமைத்தல் மற்றும் சீரமைத்தல், சிறு உயர்மின் கோபுர விளக்கு அமைத்தல், அங்கன்வாடி மையம் கட்டுதல், நியாய விலை கடை கட்டிடம் கட்டுதல் அமைத்தல், பயணியர் நிழற்குடை அமைத்தல், நவீன எரிவாயு தகன மேடை அமைத்தல், முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திற்கான மைய சமையற்கூடம் அமைத்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்தல் என்று ஏறத்தாழ இந்த நான்கு ஆண்டுகளில் அறுபத்தெட்டு அறுபத்தி இரண்டு புள்ளி எட்டு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்டங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். இது மட்டும் பத்துமா என்று சொன்னால் இன்னும் செய்ய வேண்டியது அதிகம் இருக்கின்றது. அதையும் நாங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற மே எட்டாம் தேதி அன்று ஒரு பதினொன்றரை பன்னிரெண்டு மணி வகையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்கே இருக்கின்ற அரசு மாதிரி பள்ளியை திறந்து வைக்க வருகை தருகிறார். இதே கூட்டத்தை பயன்படுத்தி உங்களையும் நான் வருக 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 என்ற அந்த நிகழ்விலே வரவேற்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு இயக்கம் என்பது முத்தமிழர் kalaignar என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் மறைந்த பிறகு எல்லாரும் சொன்னாங்க, அவ்வளவுதான் DMK முடிஞ்சு போயிடும், திமுகவை வழிநடத்த ஆள் இல்லை, வெற்றிடம் இருக்கின்றது, வெற்றிடம் இருக்கிறது என்று எல்லாருமே ஒரு திட்டமிட்ட ஒரு சதி போல அந்த செய்தியை tamilnadu முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் பரவ செய்கிற அந்த பணியை செய்தார்கள். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஏனென்றால் அவர் உழைப்பு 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 என்கின்ற விருதை முத்தமிழர் கலைஞரிடம் பெற்ற அந்த உழைப்பை மட்டுமே நம்பினார். யார் என்ன பேசினாலும் சரி, என்னுடைய உழைப்பின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். தமிழ்நாட்டில் அவர் ஏறி இறங்காத ஒரு பட்டி தொட்டிகளே இல்லாத அளவிற்கு மக்களுடைய நாடிகள், மக்களுக்கு என்ன தேவை, என்ன பேசுகிறார்கள், என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை முழுமையாக அறிந்த ஒரு தலைவராக ஐம்பது ஆண்டு காலம் உழைப்பிற்கு பிறகு நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு முதலமைச்சர் அவர். அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்கே மகளிர் நிறைய பேர் இருக்குங்க. எப்படி அண்ணன் உங்கள் சார்ந்து நாம் செய்திருக்கின்ற திட்டங்களை பற்றிலாம் இன்னைக்கு வல்ல இன்னைக்கு முழுக்க நீங்க அதை பேசுவார் என்று சொன்னாலும், மகளிர் சார்ந்திருக்கின்ற ஒரு ஆட்சி நடக்குது என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியாகத்தான் இருக்கும். அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பல தீர்மானங்கள், மாநில சுயாட்சிக்கான தீர்மானங்களை கொண்டு வந்ததிலிருந்து, இனி காலனி என்கிற அந்த பெயரை இருக்கக்கூடாது என்கிற அந்த பெயரை தூக்கி இருந்ததிலிருந்து, இப்படி ஒவ்வொரு விதமான தீர்மானங்களும் அவர் படிப்படியாக இன்னைக்கு சொல்லி வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெண்களுக்கான பல விதமான திட்டங்களை தீட்டுறார். அதான் கோட்டைக்கு போய் போட்ட முதல் கையெழுத்து எங்களோட பெண்களாம் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்ய வேண்டும் தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. அப்படி பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்ற அதே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் சட்டமன்றத்திலே சொன்னார், இந்த kalaignar உரிமை தொகை என்கின்ற அந்த தொகை இன்றைக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிச்சு கிடைச்சிக்கிட்டு இருக்குதோ மகிழ்ச்சி, பாராட்டுகள். யார் யாரெல்லாம் விண்ணப்பிச்சு இன்னும் கிடைக்காமல் இருக்கு, இன்னும் விண்ணப்பிக்கவே முடியாத நிலை இருக்கின்றதோ அதற்கு சேர்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், வருகின்ற ஜூன் மூணு என்பது முத்தமிழர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்தநாள். ஜூன் நாலிலிருந்து tamilnadu முழுவதும் ஏறத்தாழ ஒன்பதாயிரம் முகாம்கள் நடத்தப்படும். அந்த ஒன்பதாயிரம் முகாமில் அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற, இப்ப துவாக்குடி என்று சொன்னால் துவாக்குடி சார்ந்து எத்தனை முகாம்கள் நடத்தப்படும் என்பதை இங்கே இருக்க நம்முடைய அரசு அதிகாரி மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அந்த முகாமில் கலந்துக்கிட்டு எனக்கு இந்த பணம்லாம் கிடைக்கல அப்படின்னு யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்கிறார்களோ அதையெல்லாம் சரி செய்யப்படும். இனி அவர்களுக்கும் அது கிடைக்கும் என்கிற மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடந்து முடிந்த சட்டமன்றம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சட்டமன்றம் முடிவடைஞ்சிருக்கு, அதுல அதுக்கான அறிவிப்பை இன்னைக்கு அவர் வெளியிட்டிருக்கிறார். ஆக இப்படி தமிழ்நாட்டு மக்களின் நலன் சார்ந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். பேசியிருக்கின்ற நம்முடைய நகர கழகத்துடைய செயலாளர், நகரமன்ற தலைவர் அவர்கள், புதுசாக நான் அவரை பற்றி உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருப்பார். எங்கே தண்ணி பிரச்சனை உடனே அங்கே போய் சரி செய்கிறது, பட்டா பிரச்சனை அது சேர்ந்து உடனடியாக என்கிட்ட அதுக்கான மனுக்களை கொடுத்து அது கிடைப்பதற்கான வழிவகை செய்வது. நான் வருகின்ற ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையத்தை இங்கே நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருடைய ஏற்பாடு நடைபெறுகின்ற நிகழ்விலே கலந்து கொள்கிறார். பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிறார். திறந்து வைத்தது மட்டும் இல்லாமல் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் பேருக்கான பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சியாக ஒரு இரநூறு ஒரு நூறு இரநூறு பேருக்கு மட்டும் அவர் கையால கொடுத்துட்டு மிச்சம் பட்டா வழங்கும் நிகழ்ச்சி அந்தந்த தொகுதியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பகுதிக்கே வந்து அந்த மக்களிடம் அந்த பட்டாவை வழங்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆணை எங்களுக்கெல்லாம் இட்டிருக்கிறார். ஆக அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு நாங்கள் என்றைக்கு தேதி சொல்றோம் அன்றைக்கு உங்களை தேடி வந்து அந்த பட்டாவையும் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இப்படி உங்களுக்காக உழைக்கக்கூடிய அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதியை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது இங்கே கூட நம்முடைய அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தே ஆண்டு நடைபெறுகின்ற அந்த தேர்தலில் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்றங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கார் என்று சொன்னால், ஏதோ மேடையில் அமர்ந்திருக்க நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, நகரமன்ற தலைவர்களாக தொடர்ந்து அந்த பதவியில் பொறுப்பில் இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, உங்களுக்கு செய்ய வேண்டியது இன்னும் இருக்கின்றது, செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொன்னார், Dravida model part two two point O என்கிற அந்த வேர்ஷன் அடுத்த ஆண்டு அது தொடங்கும் என்று சொல்லியிருக்கும் பொழுது என்னென்ன செஞ்சிருக்கோம், என்ன என்ன செய்ய போறோம் என்பதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்று நாங்களும் உங்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கை, நீங்கள் தருகின்ற அந்த உற்சாகம், நீங்கள் தருகின்ற அந்த ஊக்கத்தின் மூலமாக இன்னும் உழைக்க வேண்டும். ஒரு வீடு இருக்கு, ஒரு நாடு இருக்குன்னா அந்த வீடை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவலாளியை நம்ம வச்சிருக்கோம்னு சொன்னா அந்த காவலாளி எப்படிப்பட்ட காவலாளியாக இருக்க வேண்டும், அந்த காவலாளிக்கு என்ன மாதிரியான திறமைகள்லாம் இருக்க வேண்டும், இந்த காவலாளியை நம்பி நான் வீட்டுல நிம்மதியா என்னால் தூங்க முடியும்பா அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காவலாளியாக இந்த AnbilMahesh Poyyamozhi இந்த tiruverumbur தொகுதி மக்களுக்கு இருப்பேன் என்கின்ற அந்த உறுதியோடு தான் இன்றைக்கு உங்கள் முன் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற தீட்டுகின்ற திட்டத்திற்கு தொடர்ந்து அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நீங்கள் உங்களுடைய ஆதரவை நீங்கள் நல்கிட வேண்டும். எங்களை பொறுத்தவரைக்கும் என்னதான் ஒன்றிய அரசு நிதி நெருக்கடி மூலமாக நம்மளை வஞ்சித்தது என்று சொன்னாலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிர்வாக திறமையின் மூலமாக தமிழ்நாட்டை இன்னைக்கு நீங்க பாருங்க, நாம கூட பாராட்டல, ஒன்றிய அரசே சொல்றாங்க, ஆமாம் பதினேழு விதமான குறிக்கோள்களை உலக நாடுகள் நமக்கு தந்திருக்கிறது என்று சொன்னால், நீடித்த நிலைத்த கோள்கள் குறிக்கோள்கள் என்று சொல்றாங்களா, அதுல பதினேழை உலக நாடுகள் வடிவமைத்து ஒவ்வொரு நாட்டுக்கும் வழங்கி இருக்குது என்று சொல்லும் பொழுது அந்த பதினேழுல பதிமூணு குறிக்கோள்ல நாம தான் இன்னைக்கு நம்பர் ஒன்னாக இருக்கிறோம் என்று ஒன்றிய அரசே நம்மளை பாராட்டுகின்றது. ஆக அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்துவோம். பதினேழுக்கு பதினேழுலையும் நாம் முன்னணியில் இருக்கின்ற அளவிற்கு ஒரு ஆட்சியை தரக்கூடிய ஒரே முதலமைச்சராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருப்பார். அவருடைய பிறந்தநாள் எழுபத்தி ரெண்டு பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது நம் அனைவரும் சேர்ந்து அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துக்கோடு tamilnadu போராடும், tamilnadu வெல்லும், உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும். நன்றி.